வணக்கம் நண்பர்களே. பொதுவாகவே பிரதோஷ வழிபாடு பிரச்சனைகளை தீர்க்கும் என்பது பக்தர்களின் நம்பிக்கை. அந்த நாளில் பிரதோஷ வேளையில் சிவபெருமானுக்கும் நந்தியம் பெருமானுக்கும் நடைபெறும் அபிஷேக ஆராதனைகளை கண்ணார காண்பதன் மூலம் நம் மனத்துயர் எல்லாம் விலகும். அப்படிப்பட்ட பிரதோஷம் எந்த கிழமையில் வருகிறதோ அதற்கேற்ப விசேஷ பலன்கள் கிடைக்கும் என்கிற ஞான நூல்கள். அவ்வாறு வாரத்தின் 7 நாட்களிலும் வரும் பிரதோஷ வழிபாட்டின் பலன்களை இப்போது காண்போம். செவ்வாய்க்கிழமையில் திரையோதசி திதி கூடி வரும் செவ்வாய் பிரதோஷத்தை ருணரோக விமோச்சன பிரதோஷம் என்பார்கள். அதாவது நோய் மற்றும் கடன் பிரச்சனைக்கு தீர்வாக அமைவது. ஞாயிற்றுக்கிழமைகளில் பிரதோஷ வேளை சந்திரன் மற்றும் சனியின் ஓரையில் அமையும். இந்நாளில் செய்யக்கூடிய பிரதோஷ பூஜையினால் நமக்கு சனி பகவானின் அனுக்கிரகமும் சூரிய பகவானின் அருளும் கிடைக்கும். பிரச்சனைகளில் சிக்கி தவிப்பவர்கள் கட்டாயம் வழிபட வேண்டிய பிரதோஷம் ஞாயிறு பிரதோஷம். திங்கட்கிழமை என்றாலே அது சிவபெருமானின் வழிபாட்டிற்குரிய நாள் என்றே சொல்லலாம். அந்த நாளின் பிரதோஷ வேளையானது செவ்வாய் மற்றும் சூரிய ஓரையில் அமையும். ஆகவே திங்கட்கிழமையிலில் வரும் பிரதோஷ வேளையில் சிவபெருமானை வழிபடுவதன் மூலம் சூரிய பகவானின் அருளை பெற முடியும். மேலும் இந்த கிழமைக்கு உரிய கிரகம் சந்திரன். சந்திரன் மனோகாரகன். எனவே திங்கட்கிழமைகளில் பிரதோஷ வேளையில் பிறை சூரிய பெருமானை வழிபடுவதன் மூலம் சந்திரனின் அருளை பெறலாம். மனம் சார்ந்த சிக்கல்கள் உள்ளவர்கள், மன வலிமை வேண்டுபவர்கள் கட்டாயம் வழிபட வேண்டிய பிரதோஷம் திங்கட்கிழமை பிரதோஷம்.
செவ்வாய்க்கிழமை பிரதோஷ வேளை புதன் மற்றும் சந்திரனின் ஓரையில் அமையும். அந்த வேளையில் சிவ வழிபாடு செய்தால் முருகப்பெருமானின் அருள் நமக்கு கிடைக்கும். ஜாதகத்தில் செவ்வாய் பகவானின் நிலையால் ஏற்படும் பாதங்கள் நீங்கும். செவ்வாயின் அருள் பரிபூரணமாக கிடைப்பதால் நோய் மற்றும் கடன் பிரச்சனைகளிலிருந்து நிவாரணம் கிடைக்கும் என்று நம்பப்படுகிறது. புதன்கிழமை பிரதோஷ வேளை குரு மற்றும் செவ்வாய் ஓரையில் அமையும். எனவே இந்த நாளில் செய்யும் பிரதோஷ கால வழிபாடு ஜாதகத்தில் குருவின் நிலையால் ஏற்படும் நற்பலன்களை கூடுதலாக்கும். கல்வி, கலை, ஞானம் ஆகியவற்றில் மேன்மை உண்டாகும். வியாழக்கிழமை பிரதோஷம் வந்தால் அந்த நாளின் பிரதோஷ வேளை சுக்கிரன் மற்றும் புதன் ஓரையில் அமையும். இன்று பிரதோஷ பூஜை செய்வதன் மூலம் மகாலட்சுமியின் அருள் கிடைக்கும். மாணவர்கள் இந்த பிரதோஷ காலத்தில் வழிபாடு செய்தால் கணிதத்தில் சிறப்பான முறையில் நிபுணத்துவம் பெற முடியும் என்கிறார்கள் அடியவர்கள். வெள்ளிக்கிழமையில் பிரதோஷம் தினம் வந்தால் அன்றைய பிரதோஷ வழிபாடு நடைபெறும் வேளை சனி மற்றும் குரு ஓரையில் அமையும். இது காரிய சித்தியை கொடுக்கும். குரு பகவானால் அருளால் பொன் பொருள் சேரும். சனிக்கிழமையுடன் திரையோதசி திதி இணைந்து வரும் நாளையே சனி மகா பிரதோஷம் என்று சிறப்பித்து கூறுகிறோம். சனிக்கிழமை பெருமாளுக்கு உகந்தது என்று சொல்வார்கள். ஆஞ்சநேயருக்கும் மிகவும் உகந்த தினம் சனிக்கிழமையே. இந்த நாளில் பிரதோஷ வேளையானது சூரியன் மற்றும் சுக்கிர ஓரையில் அமையும். இந்த நேரம் வெற்றி தரும் முகூர்த்தத்தை குறிக்கிற ஒரு நேரமாகும். எனவே இந்த வேளையில் சிவ வழிபாடு செய்வது மிகவும் விசேஷம். இந்த வேளையில் செய்யும் வழிபாடு கிரக தோஷங்களை நீக்கி நல் அருளை பெற்றுத்தரும். இந்த நாளில் சிவபுராணம், திருவாசகம், தேவாரம், திருப்பல்லாண்டு முதலிய தமிழ் வேதங்களை பாராயணம் செய்தல் மிகவும் சிறப்பு. நன்றி. யாருமே பார்க்கல இந்த.